பஞ்சபூதங்களின் இயக்கத்திற்கு ஆதாரமாக இருக்கும் சிவபெருமானை நிந்தித்து ஒருமுறை தாருகாவனத்தில் முனிவர்கள் ஒன்று கூடி முக்கண்ணனுக்கு எதிராக வேள்வி ஒன்றை நிகழ்த்தினார்கள். அதாவது அவர்களின் கோட்பாட்டின்படி கர்மத்தை மட்டும் செய்தால் போதுமானது, கடவுள் என்பவர் கிடையாது என்பதுதான். அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டி கைலைநாதன் பிச்சாடனர் ரூபமெடுத்து பிச்சை கேட்டு முனிவர்களின் இல்லங்களுக்கு சென்றார். பிச்சாடரை கண்ட முனி பத்தினிகள் அனைவரும் அவர்களின் பின்னால் போகத் தொடங்கினார்கள். இச்செயலைக் கண்ட முனிவர்கள் மிகுந்த கோபம் கொண்டு வெகுண்டு எழுந்தார்கள். வேள்வி தீயினில் மத யானை, மான், உடுக்கை, முயலகன், தீப்பிழம்பு ஆகியவற்றை தெரிவித்து அனைத்தையும் சிவபெருமான் மேல் ஏவி விட்டார்கள். சர்வேசனானவர் மத யானையை கொன்று அதன் தோலை தரித்து கொண்டார். மான், உடுக்கை, அக்னி அனைத்தையும் தானே ஸ்வீகரித்து கொண்டார். முயலகனின் மேல் வலது காலை தூக்கியபடி நடனமாடி முனிவர்கள் உண்மையை அறிய செய்தார். அதுவே ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லப்படுகிறது.